வணக்கம், welcome to Tamil Nadu Postal Corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற GDS அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஒர்க் நேச்சர் என்ன, அவங்களுக்கு சேலரி என்ன அப்படின்றத இன்றைக்கி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் கிராமின் டாக் சேவக்ஸ் அப்படின்னு சொல்லி GDS போஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து டென்த்து மார்க் தான் எலிஜிபிலிட்டி. அதை வச்சு இயர்லி ஒன்ஸ் வந்து ஆன்லைன் ரெ ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் போடுவாங்க. நம்ம அதை வச்சு நிறைய பேருக்கு ஜிடிஎஸ்னால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக இந்த வீடியோ போடுறோம். ஜிடிஎஸில் வந்து பார்த்திங்கன்னா branch post master, assistant branch post master, Dak Sevak அப்படின்னு சொல்லி மூணு கேட்டகரியாக பிரிப்பாங்க. ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ண போகும்போது இந்த மூணு கேட்டகரி தான் காமிக்கும். பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னால் என்ன, அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னா என்ன, தாக் சேவக்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்றத வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஷார்ட் ஃபார்மாக பிபிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரை ABPM அப்படின்னு சொல்லுவாங்க. தாக் சேவக் தாக் சேவக்னு தான் சொல்லுவாங்க. தாக் சேவக்கு GDS அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுக்குவாங்க. பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அவங்களோட அவங்க அப்படின்னா யாருன்னா, இப்போ பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு கான்செப்ட் இருக்குதுங்க. பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ்னால் ரூரல் ஏரியாஸில் இருக்கும். இப்போது நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்டில் வந்து maximum number of post offices இருக்கிறதே ரூரல் ஏரியாஸில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் தான். அந்த ரூரல் ஏரியாஸில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸஸ் வந்து பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரூரல் ஏரியாவில் இருக்கிற பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸோட இன்சார்ஜ் கண்ட்ரோல் யாருன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டராக தான் இருப்பார். ஒவ்வொரு வில்லேஜுக்கும் ஒரு பிஓ கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு ரெண்டு மூணு வில்லேஜ் சேர்ந்தும் சம்டைம்ஸ் இருக்கும். அந்த பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸோட இன்சார்ஜ் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். அவருக்கு அடுத்தபடியாக அவருக்கு அசிஸ்ட் பண்ணுற மாதிரி அவருக்கு கீழேன்னு வச்சிங்களேன், அவரோட கண்ட்ரோலில் அவரோட கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுறவர் A B P M, assistant branch post master. இவங்க ரெண்டு பேருமே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. பிபிஎம் ABPM ரெண்டு பேரும் பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. பிபிஎம்மோட ஒர்க் என்னென்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க சேவிங் ஸ்கீம்ஸு, இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸு அதெல்லாம் வந்து டீல் பண்ணுவார். க பப்ளிக் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட டெபாசிட் வாங்குறது, வித்ட்ராயல் போடுறது, புதுசாக அக்கௌண்ட்ஸ் ப்ரொக்யூர் பண்ணுறது, பாலிசிஸ் ப்ரொக்யூர் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்லாம் பார்ப்பார். அதர்வைஸ் அந்த இன்டர்னலாக அந்த ரெக்கார்ட்ஸ்க்கு பார்த்துக்கிறது, ஆஃபீஸ் ஃபைல்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, அக்கௌண்ட்ஸ் டெய்லி இது பண்ணிக்கிறது, மேனேஜ் பண்ணிக்கிறது, அது எல்லாமே வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் தான் இருப்பார். அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு பிஓவில் என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, B O is nothing but branch post office. Branch post offices தான் பிஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிஓவில் ஏபிபிஎம்க்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க வந்து இந்த மெயில் டெலிவரி தான் மோஸ்ட்டாக இருப்பாங்க. ABPM அப்படின்னா மெயில் டெலிவரி. மெயில் டெலிவரினா லெட்டர்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, போஸ்ட் ஆஃபீஸில் லெட்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு லெட்டர்ஸு பார்சல்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்து அந்த பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் அவங்களே மெ மெயில் கேரி பண்ணி எடு வேறு ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி தான் இருக்கும்.
அவங்களுக்கு அடுத்த ஆஃபீஸ் சப் போஸ்ட் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. அந்த சப் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து மெயில்ஸ்லாம் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து ரெக்கார்ட் நோட் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த லெட்டர் சம்மந்தமானதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ஏரியாவுக்கு அவங்களுக்குன்னு ஒரு வில்லேஜ் கொடுத்துப்பாங்க. இந்த இந்த வில்லேஜ்க்கு தான் நீங்கள் தான் டெலிவரி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி அந்த வில்லேஜ்க்கு எடுத்துகிட்டு போய் லெட்டர் டெலிவரி பண்ணுற வேலை தான் assistant branch post master. Mail சம்மந்தமாக ஃபுல்லாக டீலிங் பண்ணுறது assistant branch A B P M assistant branch post மாஸ்டரோட வேலை. அதை தாண்டி வந்து இந்த பிஓவில் இருக்கிற அக்கௌண்ட்ஸ்க்கு இன்சூரன்ஸ்க்கெலாம் வந்து ரெண்டு பேருமே இன்சார்ஜ் தான். ஏதாவது மேலா டிரைவ் அது மாதிரி கண்டக்ட் பண்ணாங்கன்னா ப்ரொக்யூர் பண்ணுறது அதெல்லாம் வந்து பிபிஎம் ABPM அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டார்கெட் டார்கெட் சம் டார்கெட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அக்கௌண்ட்ஸ் எவ்வளோ பிடிக்கணும், ஆர்பியில் எவ்வளோ பிடிக்கணும்னு அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதெல்லாம் பிபிஎம் ஏபிபிஎம்மோட ஒர்க்காக இருக்கும். அதெல்லாம் அச்சீவ் பண்ணுற அச்சீவ் பண்ணுறதை தாண்டி அதெல்லாம் ஒர்க் அசைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒர்க் அசைன் பண்ணுவாங்க, அந்த ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து தாக் சேவக். தாக் சேவக்னா என்னென்னா பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அடுத்து சப் போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி sub post office, head post office, அந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் போஸ்ட் ஆஃபீஸஸ், இல்லைன்னா ஆர்எம்எஸ் ஆஃபீஸ்னால் ரயில்வே மெயில் சர்வீஸ், அந்த ரயில்வேஸில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ணுறவங்கள தான் தாக் சேவக்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில் ABPM என்ன ஒர்க்கோ அதை தான் வந்து அவங்க டிபார்ட்மெண்டல் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்டல் போஸ்ட் ஆஃபீஸில் சப் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ்லாம் வந்து அவங்க வந்து மேக்ஸிமம் மெயில் டெலிவரி பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல ஸ்டாம்ப் வெண்டர்ஸ் இருப்பாங்க, ஸ்டாம்ப் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு இன்டர்னலாக ஆஃபீஸ்க்குள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தாண்டி பேக்கர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி போஸ்டிங்ஸ் வே வேரியஸ் நம்ம வேரியஸ் போஸ்ட்ஸ்லாம் இருக்கும். அவங்கள வந்து தாக் சேவக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா. இப்போதைக்கு ஜிடிஎஸில் மூணு கேட்டகரி இருக்குது, பிபிஎம், ABPM, தாக் சேவக். பிபிஎம் ஏபிபிஎம்ன்றவங்க பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ், ரூரல் ஏரியாஸில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க பிபிஎம் தான் அந்த போஸ்ட் பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ்க்கான இன்சார்ஜ். அவருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கும் அவரோட கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுறவர் தான் ABPM. தாக் சேவக்ன்றவங்க டிபார்ட்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, பேக்கர்ஸாக இருப்பாங்க, மெயில் டெலிவரி பண்ணுறவங்களாவும் இருப்பாங்க, ஸ்டாம்ப் வெண்டர்ஸ் யாராக வேணாலும் இருப்பாங்க. ஆனால் டிபார்ட்மெண்டல் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து தாக் சேவக்னு சொல்லுவோம். ஓகேங்களா. அடுத்தது இப்போ ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் போஸ்ட்டுக்கு, இப்போ சிவில் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்கன்னா சிசிஎஸ் ரூல்ஸ், அது மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களும் ஒரு சர்டன் ரூல்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த ஜிடிஎஸ் போஸ்ட்டுக்கு வந்து G D S conduct and engagement rules ரெண்டாயிரத்தி இருபது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும், இல்லை நீங்கள் ஜாயின் இந்தியா போஸ்ட்டோட வெப்சைட்டில் டேரெக்டாக நீங்கள் உள்ள போய் பார்த்தீங்கனாலும் இந்த ரூல்ஸ் இருக்கும். G D S conduct and engagement rules twenty twenty அந்த ரூல் நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலும் அதை வச்சு தான் வந்து ஜிடிஎஸ் ஸ்டாஃப்ஸை வந்து ஜிடி ஸ்டாஃப்ஸ்க்கான ரூல்ஸ் அதில் தான் இருக்கும். G D staffs are governed by அந்த certain rules, G D S C E rules twenty டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி வந்து ஜிடிஎஸ் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில், பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை தாக் சேவாக்கு வந்து டிபார்ட்மெண்டல் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களோட மேக்ஸிமம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஒரு நாளையில் அஞ்சு மணி நேரம் தான் இருக்கும். மினிமம் ஃபோர் ஹவர்ஸ். இதில் மினிமம் நோட் பண்ணாம விட்டுட்டாங்க.
மினிமம் வந்து minimum working hours four hours, maximum working hours five hours in a day. ஒரு நாளில் அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் குறைந்தபட்சம் நான்கு மணி நேரமும் அதிகபட்சம் ஐந்து மணி நேரமும் இருக்கும். G D S shall not be retained beyond sixty five years of ஏஜ்னா அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ். அறுபத்தஞ்சு வயசை தாண்டி அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் ரிட்டைன் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அறுபத்தஞ்சு வயசில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அடுத்து G D S shall have to give an undertaking that he has other sources of income for adequate means of livelihood. அதாவது வந்து பார்த்தோம்னா ஜிடிஎஸ் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ சேலரின்னு சொல்ல மாட்டாங்க டிபார்ட்மெண்ட்டில். டைம் ரிலேட்டட் கண்டினியூட்டி அலவன்ஸ் டிஆர்சிஏன்னு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த டிஆர்சிஏவை தாண்டி அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேறு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமும் எனக்கு இருக்குது அப்படின்றது ஒரு அண்டர்டேக்கிங் மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ஜிடிஎஸாக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு ஒர்க் பார்த்து நீங்கள் தாராளமாக அதர் சோர்சஸ் ஆஃப் இன்கமும் நீங்கள் உங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேறு ஒரு வேலையும் பார்த்து அதுலேருந்து அது மூலிமா நீங்கள் இன்கம் சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்றது அந்த ரூலில் சொல்கிறாங்க. G D S shall be the outside the civil service of the union. G D S post அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பியூராக சிவில் சர்வீசஸ், அதாவது கவர்மெண்ட் சர்வீசஸ் மாதிரி வராது. Outside the civil service of the union and shall not claim to be at par the central government employees. Central government employees கூட அவங்க கிளைம் பண்ண முடியாது. அவங்களுக்கு இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், ஃபீச்சர்ஸ் எல்லாமே எங்களுக்கு வேணும்னு சொல்லி கிளைம் பண்ண முடியாது. ஃபர்தராக அதை தாண்டி ஜிடிஎஸ்ஸாக ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா எம்டிஎஸ், போஸ்ட்மேன், பிஏ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் எழுதி, ப்ரொமோஷனல் எக்ஸாம் எழுதி டிபார்ட்மெண்டல் எம்ப்ளாயீஸாக ஆகிட்டாங்கன்னா ஆகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு they are dealt with central government employees. அந்த சிசிஎஸ் ரூல்ஸ் படி அவங்கள கவர்ன் பண்ணிக்குவாங்க. இப்போதைக்கு ஜிடிஎஸ்ஸாக இருக்கிற வரைக்கும் G D S shall be outside the civil service of the union, ஓகேங்களா? அடுத்து resident should be in place of duty for B P M. Branch post மாஸ்டராக யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து எங்கே பிளேஸ் ஆஃப் போஸ்டிங், எந்த ரூரல் ஏரியாவில் போஸ்டிங் போட்டிருக்காங்களோ அந்த ரூரல் ஏரியாலேயே தான் அவங்க வந்து ரெசிடென்ஸும் இருக்கணும். இப்போ ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த அண்டர்டேக்கிங் அதெல்லாம் வாங்கிக்குவாங்க. ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ரெசிடென்ஸ் வந்து அந்த ஏரியாலேயே தான் இருக்கணும். அடுத்தது வந்து ரெசிடெ அந்த அதர் கேட்டகரிஸ், பிபிஎம் தவிர அதர் கேட்டகரிஸ்லாம் அந்த டெலிவரி ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு ஒரு வில்லேஜ் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டெலிவரி ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல அவங்க வீடு பார்த்து தங்கிக்கலாம். ஜிடிஎஸாக ஜாயின் பண்ணுறதுக்கு minimum age eighteen years, maximum age forty years. அதை தாண்டி இந்த ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குங்க, கேட்டகரி வைஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஆனால் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு minimum eligibility eighteen years, maximum eligibility forty years. Educational qualification வந்து பார்த்தோம்னா டென்த்து தான். Tenth with passing passing marks in maths and English. Tenth mark தான், டென்த்து மார்க்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. Compulsory knowledge of local language and should have study the local language at least up to tenth standard.
லோக்கல் லாங்குவேஜ் அந்தந்த சர்க்கிள்க்கும் ஒரு லோக்கல் லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜ் இருக்குது. தமிழ்நாடுக்கு எப்படி தமிழ் அது மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சர்க்கிள்க்கும், இப்போ ஆந்திரா சர்க்கிள்னால் இருக்கும், கர்நாடகா சர்க்கிள்னால் கன்னடம், அது மாதிரி ஒவ்வொரு சர்க்கிள்க்கும் இருக்கிற லோக்கல் லாங்குவேஜை வந்து அவங்க பத்தாவது வரைக்கும் கண்டிப்பாக படிச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங், எனக்கு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு அண்டர்டேக்கிங் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்கிக்குவாங்க. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக, சிஸ்டம் அதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். Knowledge of cycling is a prerequisite condition. Cycling வந்து உங்களுக்கு சைக்கிள் கண்டிப்பாக ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சைக்கிள் எனக்கு ஓட்ட தெரியாது, ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள் அது மாதிரி தான் ஓட்ட தெரியும்னாலும் ஓகே தான். அதுவுமே வந்து நம்ம வந்து நாலேஜ் ஆஃப் சைக்கிளிங்காக தான் எடுத்துக்கிறாங்க. Is a prerequisite condition. நீங்கள் போஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஒரு கண்டிஷனாக எடுக்கிறாங்க. சைக்கிளிங் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி எவ்வளோ இருக்க போகுது? சேலரின்றதை டைம் ரிலேட்டட் கண்டினியூட்டி அலவன்ஸ்னு சொல்லுவாங்க. பே பே உங்களுக்கு பே பண்ண கவர்மெண்ட்லேருந்து பே பண்ண போகிற அமௌண்ட் வந்து டிஆர்சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஆர்சிஏ வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க, லெவல் ஒன் லெவல் டூன்னு சொல்லி. இப்போ பிபிஎம்க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லெவல் ஒனில் டுவெல் தௌசண்ட், லெவல் டூவில் ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஏபிபிஎம்க்கும் தாக் சேவாக்கும் லெவல் ஒனுக்கு டென் தௌசண்ட், லெவல் டூக்கு டுவெல் தௌசண்ட். இந்த லெவல் ஒன் லெவல் டூ எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் ஒரு ஒர்க் லோடு வச்சு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஆஃபீஸில் இவ்வளோ ஒர்க் லோடு இருக்குது, அதெல்லாம் பாயிண்ட்ஸ் நம்ம பின்னாடி வர வீடியோஸில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஆஃபீஸில் இவ்வளோ ஒர்க் லோடு இருக்குது, ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ஒர்க் லோடு இருக்குது, ஃபைவ் ஹவர்ஸ் ஒர்க் லோடு இருக்குது அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. நீங்கள் வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் லோடு இருக்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெல் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி டிஏ அதெல்லாம் ப்ளஸ் அடிஷ்னலாக வரும். இது பேசிக் சேலரிங்க, பேசிக் பே. இதை தாண்டி டிஏ உங்களுக்கு வரும். அடுத்து வந்து ஃபைவ் ஹவர்ஸில் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்ங்க ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி ABPM தாக் சேவக்ஸ்க்கு வந்து ten thousand twelve thousand fix பண்ணுவாங்க. பட் இனிஷியலாக நீங்கள் ஜிடிஸாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த fourteen point five twelve thousand இந்த இந்த ரே ஸ்லாப் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இனிஷியலாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் டென் தௌசண்ட் தான் ஸ்டார்டிங் சேலரியாக இருக்கும், நீங்கள் எந்த போஸ்ட்டில் ஒர்க் பண்ணாலும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஆஃபீஸ் ஒர்க் லோடு பார்த்துட்டு ஃபைவ் ஹவர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா லெவல் டூக்கு உங்களை கன்வெர்ட் பண்ணி விடுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் ஜிடிஎஸ் சம்மந்தமான பேசிக் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். ஃபர்தராக இதுக்கு மேலே ஜிடிஎஸ் சம்மந்தமாக போஸ்ட் இருந்துச்சுன்னா, நம்ம போஸ்ட் சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அது சம்மந்தமாகவும் பார்க்கலாம். Thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.